இன்று நடப்பட்ட சிறு விதைதான் நாளை நிழல் தரும் பெரிய மரமாக வளரும். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஜப்பான் நாட்டின் மிக மிக பிரசித்தமான ஒரு யென் நாணய தகவலுடன் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியே. முன்பக்க தோற்ற அமைப்பு. இரண்டாம் உலகப் போருக்கு பிந்திய காலத்தில் ஜப்பான் பொருளாதார ரீதியாக மேலே எழுந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிறு விதை போதுமானது, சரியான பராமரிப்பு இருந்தால் அது பெரும் மரமாக வளரும் என்ற கருத்தை குறிக்கும் இளம் மரக்கிளை வடிவம் காணப்படுகிறது. இந்த மரக்கிளை வளர்ச்சி, நம்பிக்கை, எதிர்கால முன்னேற்றம் ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. மரத்தின் இருபுறமும் இலைகள் விரிந்து காணப்படுவது இயற்கையுடன் இசைந்த ஜப்பானிய கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக அமைகின்றது. ஜப்பானிய பாடசாலைகளில் இந்த மரக்கிளை பொறுமை, சிறு முயற்சியின் மதிப்பு என்பவற்றோடு இயற்கையை காப்பாற்றியபடி முன்னேற வேண்டும் என்ற படிப்பினையை உருவாக்குகிறது. நாணயத்தின் மேல் பகுதியில் நிப்பன் கொகு என்ற எழுத்து ஜப்பான் நாடு என்பதையும் கீழுள்ள எழுத்து ஒரு எண் என்பதையும் குறிக்கின்றது. நாணயத்தின் மறுபக்கத்தில் நடுவில் பெரிய அளவில் ஒன்று என்ற இலக்கமும் அதன் கீழ்ப்பகுதியில் காணப்படும் எழுத்துக்கள் இந்த நாணயம் வெளியிடப்பட்ட ஷோவா அரசகால ஆண்டை குறிக்கின்றன. சோவா ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுடன் நாற்பதை கூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு என கணிக்கப்பட்டுள்ளது.
இது அலுமினிய உலோகத்தால் தயாரிக்கப்பட்ட இலகுவான நாணயமாகும். எளிமையான வடிவமைப்பில் ஆழமான அர்த்தத்தை கொண்ட ஜப்பான் ஒரு yen நாணயம் ஜப்பானின் கலாச்சாரம், வளர்ச்சி, மனப்பான்மை மற்றும் பொருளாதார வரலாற்றை பிரதிபலிக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இதன் எடை ஒரு கிராம் ஆகவும், விட்டம் ரெண்டு சென்டிமீட்டரும், சுற்றளவு ஆறு தசம் ரெண்டு எட்டு சென்டிமீட்டரும், இதன் தடிப்பு ஒன்று தசம் ரெண்டு மில்லிமீட்டரும் கொண்டமைந்த அழகின் படைப்பாகும். இதை வடிவமைத்தவர் கொஜிமா ரியோகோ என்பவராவார். இவரது படைப்பில் இந்த மரக்கிளை யங் ட்ரீ என அழைக்கப்படுகிறது. இன்றைய உழைப்பு நாளைய வளர்ச்சிக்கான வேராகும் என்பதோடு சிறு தொடக்கம்தான் பெரிய வரலாற்றின் அடையாளம். ஒரு எண் போல சிறியதாக இருந்தாலும் முயற்சி நிலைத்திருந்தால் வளர்ச்சி உறுதிதான் என கூறி மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திக்கும் வரை நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.